Bigg Boss mid night லைவ்ல ஒரு பக்கம் திவ்யா, இன்னொரு பக்கம் வாட்டர்மெலான். எதனால பிரச்சனை அப்படின்னா, இடம் மாறி போ வாட்டர்மெலான் அப்படின்ற ஆரம்பிச்சு அதில் திவ்யா நச்சு நச்சு நச்சுன்னு வச்சு செஞ்சு விட்டாங்க அப்படின்ற தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் வாட்டர்மெலான் அந்த சூப்பர் டிலக்ஸ் பெட்டில், அந்த ஃபர்ஸ்ட் பெட்லேயோ செகண்ட் பெட்லேயோ தானே படுத்துட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் ஒரு பக்கம் திவ்யாவும் படுத்துட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ என்ன பிரச்சனைனா, வாட்டர்மெலான் நீங்கள் கொஞ்சம் அங்கே போய் படுங்களேன், இன்னைக்கு ஒரு நாள் அந்த இடத்துல போய் படுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. உனக்கு மட்டும் தலைவலி வந்தால் தலைவலி, வயிறு வந்தால் வலி, எங்களுக்கெல்லாம் வந்து பேய் வலியா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உடனே இவர் திவ்யா குட்டி திவ்யா குட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவார். உடனே திவ்யா என்ன சொல்லுவாங்க, கால்மி திவ்யா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இவர் திரும்ப என்ன சொல்லுவார்னா, விரட்டி விரட்டி உன்னை லவ் பண்ணா என்ன பண்ணுவேன், ஒரு இது ஷூட்டிங் ஸ்பாட்டு இந்த மாதிரி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஓரளவுக்கு மனசு இறங்கி என்ன லவ் பண்ணிட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். உடனே திவ்யா என்ன சொல்லுவாங்க, தற்காப்புக்கு உன்னை கொலை கூட பண்ணிடுவேன், எப்படி கொலை கூட பண்ணிடுவேன், பாய் ஃப்ரெண்ட் எனக்கு இருக்கு அப்படின்னு, எனக்கு பிடிச்சிருக்கு உன்னை அப்படின்ற மாதிரி பேசுவார். ஸோ அவர் என்ன இதெல்லாம் அப்படி பேசுவார். ஓகே, யோ போய் தூங்கியா போயா, போய் இங்கே உசுரை வாங்காத, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு, ஓ அங்கே பெட்டை மாதிரி கொஞ்சம் படு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இரு நான் பெட்டை மாதிரி படுத்தா நல்லா இருக்குமா திவ்யா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அந்த ரூம் போய் படியா போயா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியா வாட்டுறே, ஒரு வேளை அட்ஜஸ்ட் பண்ணியா அங்கே போய் படு வாட்டுறே அப்படின்ற மாதிரி அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக டோன் மாறுது. ஓகே, எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டோன் மாறுது. ஸோ அங்கே சபரி பிரவீன்லாம் இங்கே இருக்காங்க, போயா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, போயா பைத்தியம் அப்படின்ற மாதிரி வந்துடும். ஓகே, அங்கே க்ளீன் ஆயிருச்சா, இன்னும் க்ளீன் ஆகலை. ஸோ அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, வாட்டர் மெலன் ஃபர்ஸ்ட் ஓகேன்னு இருப்பார் போல அரைமனதா, அங்கே போய் க்ளீன் பண்ண போயிருக்காங்க. 3 பேர் என்னன்னா ஒரு பெட்டை ரெடி பண்ணி வாட்டர் மெலன் அங்கே அனுப்புறதுக்கான பிளானிங் நடக்குது. ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னபோது இன்னும் க்ளீன் ஆகலைன்றாரு. ஓகே சரி உன் இஷ்டம், அங்கே படுத்தா படு, எப்படி உன் இஷ்டம், இல்லைனா படுத்தா படு, இல்லைனா மிதிச்சிருவோம் உன்னை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. வாட்டர் மெலன் டபுள் மைண்ட் ஆயிடுவார். ஓகே, படுத்தா படு, இல்லைனா மிதிச்சிருவோம் உன்னை. அதுக்கப்புறம் சபரி இவங்கெல்லாம் வருவாங்களா, டே க்ளீன் பண்ணியாச்சு கூப்பிட்டு போடா அவரை அப்படின்ற மாதிரி வரும். ஓகேவா, அப்போ என்ன பண்ணுவாங்க, விக்ரம் வருவா போல. விக்ரம் வந்தவொடனே என்ன பண்ணுவாரு, தூங்குறதுனா தூங்கு அப்படின்ற மாதிரி, படுக்கிறதுனா படியா அப்படின்னும் போது வாட்டர் மெலான் கம்முன்னு இங்கேயே படுத்து தூங்கிடுவார் விக்ரம் சொன்னோடனே. ஓகே, இங்கேயே தூங்கிடுவாரா. உடனே வியானா, இதுக்கப்புறம் நீ பேசி பாருண்ணா என்கிட்ட, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட ஏதாவது வந்து பேசி பாரு, நான் பேசவே மாட்டேன்ற மாதிரி வியானா சொல்லிடுவாங்க. ஸோ உடனே திவ்யா, நாங்கள் கேர்ள்ஸ்லாம் இங்கே படுக்கிறோம் தானே சொல்கிறோம், நீ எதுக்கே அப்பெல்லாம் பண்ணுற அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஏதாவது பேசிப்பாரு, உன்னை தூக்கி போட்டு மெரிப்பேன், தூங்கிட்டு ஏதாவது பண்ணிப்பாரு, உன்னை என்ன பண்ணுறன்றதை பாருன்ற மாதிரி திவ்யா அங்கே டென்ஷன் ஆயிடுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன கேட்பாங்கன்னா, க்ளீன் பண்ண சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுற நீ க்ளீன் பண்ண சொல்ல அப்போ நான் போக மாட்டேன்னு இங்கே இருக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே, க்ளீன் பண்ண சொல்லிட்டு இப்போ பண்ணுறதெல்லாம் நியாயமா இருக்கா அப்படின்ற மாதிரி எங்கள் திவ்யா கொஞ்சம் பேசுவாங்க. உடனே விக்ரம், எங்க நான் எதுவுமே சொல்லுங்க, இங்கே தூங்குங்க அப்படின்றதான் நான் சொன்னேன், எதுவுமே சொல்லலை அப்படின்னும் போது முதல்ல நீ, ஏன்னா விக்ரம் மேலே திரும்பிட போதுன்ற பயம் அவருக்கு. விக்ரம் அதை கிளாரிஃபை பண்ணிட்டார்.
உடனே ஃபர்ஸ்ட் கொடுத்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக பாருங்க விக்ரம், நான் உங்களை சொல்ல அவர்கிட்ட நான் கேட்குறேன், எனக்கு கொடுத்த கமிட்மெண்ட்டா இல்லை விக்ரம் கொடுத்த கமிட்மெண்ட்டா நான் கேட்குறேன் அப்படின்ன மாதிரி கேட்டிருக்கும்போது உடனே வியானா, நான் என்ன லூசான, லூசா போயிட்டு நான் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் என்ன லூசான்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் கேட்குறாங்க. ஓகே, அவர் கண்டுக்காம தூங்க ஆரம்பிச்சிட்டார். எப்படி கண்டுக்காம அங்கே தூங்கிட்டு இருக்காரு. திவ்யா வந்து புலம்பிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஏதாவது திவ்யா குட்டி ஏதாவது கேட்டேன்னா நாளைக்கு மண்டையை உடச்சிருவோம் உன்னை, இதெல்லாம் பண்ணிடுவேன், கொரட்டை கரெக்டா வந்து பாரு நான் தண்ணி ஊத்திடுறேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. உடனே வியானா சொல்லிடுறாங்க, நான் அவர்கிட்ட பேச போறதில்லை இனிமே அப்புறம் நீயும் பேசாத இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நான் தூங்குறேன்ற மாதிரி தூங்கிட்டு இருக்காரா வியானா, உலகமகா நடிப்பா இருக்கே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. திவ்யாவும் ரொம்ப அசிங்கமா இருக்கு, உன் இஷ்டத்துக்கு ஆடுறதுக்கு உன் வீடு கிடையாது, இதுக்கப்புறம் பேசினா நான் வெறியாயிடுவேன்ற மாதிரி திவ்யா அங்கே திட்டிகிட்டே இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணாங்க, கெமி வந்து நைட்ல ஏதோ ஒரு ஸ்வீட்டு செஞ்சு எடுத்துன்னு வந்து ஊட்டுறாங்க. வரிசையா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுக்கிட்டே என்ன பண்றாங்க, வாட்டர் மெலன், சரி வாட்டர் மெலன் போக மாட்டேன்ட்டாரு, அங்கே தூங்குறேன்ட்டார்ல, முடிஞ்சு போச்சு, அந்த இடத்துலயே விட்டுருக்கலாம். என்ன பண்ணிருக்கலாம், விட்டுருக்கலாம். உடனே ஸ்வீட் எடுத்தவொடனே அவர்கிட்ட கொடுக்காதீங்க சண்டை போடுவான்ற மாதிரி தூங்குற வாட்டர் மெலனை கொஞ்சம் டேய் வெக்கங்கெட்டவனே வெக்கங்கெட்டவனேன்ற மாதிரி பேசுவார். யாரு, பிரவீன். உடனே வந்து மரியாதை கெட்டுரும் பிரவீனே, மரியாதை கெட்டுரும். திவ்யா என்ன திவ்யா நீ ஒரு லிமிட்டை தாண்டி பேசுற, சும்மா இந்த மாதிரிலாம் பேசுற வேலை வச்சுக்காதுங்கன்ற மாதிரி திவ்யா கிட்ட வாட்டர் மெலன் ஏறாரு. என்ன லிமிட் வாட்டரு, என்ன லிமிட்டு, இது உன் வீடு கிடையாது புரியுதா, உன் வீடு கிடையாது, இந்த மாதிரிலாம் பேசாத, உனக்கு முன்னாடி வந்தவன் நான் புரியுதா, இது நீ வச்ச சட்டமோ, இது உன் வீடு கிடையாதுன்ற மாதிரி அங்க திவ்யா வேற கத்து கத்துன்னு கத்துறாரு. ஓகே, உடனே நான் சொல்லுவேன் நீ ஒழுங்கா சட்டை போடு, மைக்கை போட்டு பேசு, இப்படிலாம் பேசாதன்ற மாதிரி திவ்யாவும் வச்சு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க மாத்தி மாத்தி. ஓகே, உடனே திவ்யா பேசிட்டே இருப்பாங்க, வாட்டர்மெலன் நடுவுல வந்துட்டே இருப்பாரு. நான் உங்ககிட்ட பேசல, வாயை மூடு, நான் உங்ககிட்ட பேசல, உங்ககிட்ட பேசல, வாயை மூடுன்ற மாதிரி பேசுவாங்க. ஓகே, உடனே என்ன பண்ணுவாரு, கத்திட்டு கோவம் வேண்டாம் திவ்யா, கோவம் வேண்டாம், கோவம் வேண்டாம், ஐயோ வாய முடியா, நீ அசிங்கமா இருக்கு, நீ பண்றதெல்லாம் கேவலமா இருக்கு, உனக்கு என்ன, நீ கோவப்படுறதுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, நான் பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, கத்துறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, இதெல்லாம் பண்ணுவேன், நீ மூடு அப்படின்ன மாதிரி. பெருசு பண்ணாத திவ்யா, நான் என்ன பண்ணேன், உடனே நீ மாத்தி மாத்தி பேசாத வாட்டரே, எனக்கு என்னன்னு தெரியும், நீ மூடுறியா அப்படின்ன மாதிரி பேசுவாங்க. ஓகே, உனக்காக தானே நான் அன்னைக்கு பொட்டிலாம் எடுத்துட்டு வந்து நிற்க வச்சேன், யாருமே உனக்கு சப்போர்ட் பண்ணாம உனக்காக வந்து நான் நின்னல, எனக்கு இது தேவைதான் அப்படின்ன மாதிரி சொன்ன உடனே, வேணா 2 அடி அடிச்சுக்கிறியா திவ்யா, வந்து அடிச்சுக்கோ, 2 அடி அடிச்சுக்கோ திவ்யா அப்படின்ன மாதிரி. ஓ நான்லாம் உன்னை மதிக்கிறதாவே இல்லை போ அப்படின்ன மாதிரி. இல்லை திவ்யா நான் உன்னை திட்டவே இல்லை அப்படின்னு. யோ கம்முன்னு போயிரு, நீ திட்டிட்ட, திட்டவே இல்லைன்னா சொல்லாத, என் கூட பேசாத நீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திவ்யா போயிடுவாங்க சூப்பர் டீலக்ஸ் விட்டு. உடனே என்ன பண்ணுவார், வாட்டர் மெலன் டென்ஷன் ஆயிட்டு வெளியே போகும்போது அங்க யாருக்கிட்ட, சபரிக்கிட்டையும் விக்ரம் கிட்ட, யோ இந்த சீசனோட மொத கண்டஸ்டன்ஸ் நானு, மொத கண்டஸ்டன்ஸ் வந்து இங்க படுக்கக்கூடாது அங்க படுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா, இந்த சீசன் வைரலானதே என்னாலயா, என்னது இது, எனக்கு ஒரு இடம் இல்லையா, என்ன அக்கிரமமா இருக்கு, எனக்கு ரொம்ப பொறுமையா இருக்கும் பாத்துங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஸோ இந்த மாதிரி கேரக்டர் இதெல்லாம் பேசக்கூடாது, ஒரு தூங்குறது தானே போனேன், இப்போ ஏன் பண்ணீங்க அப்படின்னு. ஸோ அவர் தூங்க போனார் தான். ரெண்டாவது இவங்க எழுப்பியிருக்க வேண்டாம், பிரவீன் சீண்டி திவ்யா ரியாக்ட் பண்ணது. அவரு ஸோ ஃபர்ஸ்ட் பெட்டு மாத்துறேன்னு சொன்னது வாட்டர் மிலானோட தப்பு. பெட்டு நாங்கள் போறேன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க போய் க்ளீன் பண்ணாங்க. அதை தான் திவ்யா கேட்குறாங்க. க்ளீன் பண்ண போனது இவர் ஃபர்ஸ்டே எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. விருப்பம்னு சொல்லிட்டு அவங்க க்ளீன் பண்ண போயிட்டு போகலன்னா அவங்க கோவம் வரும். அந்த கோவம் ரியாக்ஷன் திவ்யா கரெக்ட். இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பாயிண்ட்ல நான் போல இங்கேயே தூங்குறேன்னும் போது அங்க தூங்குற இடத்துல போய் சீண்டி எழுப்பியிருக்க வேண்டாம். யாரு, பிரவீனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் திவ்யாலாம். ஸோ அங்க பிரவீன் தான் சீன்னாரு. அப்புறம் திவ்யாவும் பேசிட்டு இருந்தாங்க, அங்க ரியாக்ஷன் வந்துச்சு. அவர் கம்முன்னு தூங்குறாருன்னு விட்டுருந்தாலும் அந்த பிரச்சனை இதுவாயிருக்காரு. ஸோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் வாட்டர் மிலான் சொன்னது தப்பு. ரெண்டாவது தூங்க போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் பிரவீன் போய் சீண்டி இருக்க தேவையில்ல அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவர் தூங்குறாருன்னு விட்டதுக்கு அப்புறம் திவ்யா சைலண்டா தான் இருந்தாங்க. அடுத்து வாட்டர் மிலான் வெளியே இப்படி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்தாரா, ஒரு பாயிண்ட்ல வந்து என்னமா டிராமா போடுறாரு அந்த ஆளு, எதுக்கு இந்த டிராமாலாம் போடுறாரு, இதெல்லாம் ஒரு சரியில்லை அப்படின்ற மாதிரி அங்க திவ்யா பேசிட்டு இருப்பாங்க. ஒரு பாயிண்ட்ல நான்லாம் டிராமா போடல திவ்யா, இப்படிலாம் பேசாத நீ அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆயிட்டு கத்திடுவார் திவ்யா கிட்ட. ஓகே, நான் எங்க டிராமா பண்றேன், நான் ஏன் டிராமா, யோ கிளம்பு கம்முன்னு போயிரு, இந்த மாதிரிலாம் பேசாத நீ, நீ மென்டல் மாதிரி பேசாத, யார் மென்டல், நீ தான் மென்டல் அப்படின்ற மாதிரி வாட்டர் மிலான் திரும்ப அடிப்பார். ஓகே, நான் எத்தனை தனமா பொறுமையா இருக்கிறது, ஸோ அவங்க பிடிச்சி அவங்க பண்ற சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, அதெல்லாம் நான் இதுதானே இருக்கேன் அப்படின்னும் போது உடனே திவ்யா டென்ஷன் வராங்க. எங்க நீ கட்டி பிடிக்கிறன்றதை ஸ்போர்ட்டிவா நான் எடுத்துக்கணும், பாய் ஃப்ரெண்டு இறந்து பாய் ஃப்ரெண்டு விட்டு வரணும்னு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும், கல்யாணம்ன்றதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும், லவ்ன்றதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும், இதெல்லாம் உனக்கு இதுவா, நீயும் ஃபன்னா பண்ற நான் ஃபன்னா எடுத்தா இதை நீ எடுத்து பேசுற அப்படின்னும் போது உடனே அவர் என்ன சொல்றாரு, நீயும் வாடா போடானாலாம் பேசுற, அதை நானும் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறேன்ல அப்படின்ற மாதிரி. யோ இந்த மாதிரிலாம் பேசாத உனக்கு நல்லது, பிடிக்காம நிறைய சொன்ன இந்த மாதிரி தேவையில்லாம பண்ணாதேன்னு, நீயும் தான் சொன்ன பிடிக்காம நிறைய விஷயங்கள்ன்ற மாதிரி மாத்தி மாத்தி அட்டாக் பண்றாரு. ஓகே, ஸோ அங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. திவ்யா வச்சு செஞ்சுட்டாங்க. அவரு ஃபன்னா பேசுற விஷயத்த சீரியஸான டைம்ல எடுத்துன்னு வந்து போடுறாரு. திவ்யாவும் நான் ஃபன்னா தான் எடுத்துக்கிறேன், நீ தேவையில்லாம பேசாதேன்னு திவ்யா செஞ்சு விட்டாங்க அந்த இடத்துல. கல்யாணம் லவ், அதான் சொல்றேன், இந்த கல்யாணம் லவ் மேட்டர்லாம் அவர்கிட்ட பேசக்கூடாது. அவர் எந்த நேரத்துல எந்த சுச்சுவேஷன்ல அவர் அவருக்கு சாதகமாக பயன்படுத்துவாருன்றது உங்களுக்கு தெரியாது. அதை தான் இவங்க புரிஞ்சுக்கல. திவ்யா அதை அப்ரோச் பண்ணாங்களே, அது திவ்யாவோட தப்பு. இது ஸ்ட்ராங்லேயே எண்டு கார்டு போட்டிருக்கணும். அது எண்டு கார்டை போடாம இப்படி வளர்த்துட்டு கடைசியில வந்து எப்படி நிக்குது பாத்தீங்களா. திவ்யா திரும்ப கேட்டதெல்லாம் நியாயமா இருந்துச்சு, பட் அந்த இடம் கொடுக்க கூடாது அப்படின்றத ஒரு ஃபைனலா ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்க. உள்ள போயிட்டு என்ன பண்ணுவாங்க, இது ஒரு பேசி முடிச்சுட்டு அங்க பிரவீன்ராஜ்லாம் வந்து பேசி முடிச்சிருவார். முடிச்சதுக்கு அப்புறம் திவ்யா வந்து அரோரா கிட்ட போயிட்டு சொல்லுவாங்க, அவர்கிட்ட பேசும்போது ஒரு லிமிட்டோட மெயின்டைன் பண்ணுங்க, இந்த லவ் டைலாக்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்கன்ற மாதிரி திவ்யாக்கே அப்பதான் ஒரு தெளிவு வரும். இதை ஆரம்பத்திலே நீங்க பண்ணி அதை கட் பண்ணி தூரம் எரிஞ்சிருக்கணும், அதை கட் பண்ணாம விட்டதான் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.